சங் பரிவார்களுக்கு இனி அமெரிக்காவில் விசா இல்லை. அவர்களது குடியுரிமை மறுபடியும் சரிபார்க்கப்படும். அவர்களுடைய குடும்பத்தாரும் இனி அமெரிக்காவில் இருக்க முடியாது. அதிரடியாக ட்ரம்ப் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய செயல்பாடுகளுக்கும் ட்ரம்பினுடைய இந்த முடிவுகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இந்தியாவில் சமீப நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், கிறிஸ்துமஸ் விழாக்களுக்கு எதிரான இவர்களுடைய அழிச்சாட்டியத்திற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக இந்தியாவுல சிறுபான்மையினருக்கு எதிரான இந்த அழிச்சாட்டியம் கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை ஊக்குவிக்கக்கூடிய அளவுல பிரதமர் மோடி அவர்களுடைய மௌனம், இந்திய அரசாங்கத்தினுடைய மௌனம், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் அமைந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது இங்க தாக்குதல்கள் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. அவர்களை கொல்றது, அவர்களை சிறையில் அடைக்கிறது, அவர்களுடைய வீடுகளை தகர்க்கிறது. இப்படி மோடி அரசாங்கம், மாநில அரசுகள்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், இங்க எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இப்போ அடுத்ததாக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சங் பரிவார் கும்பல்கள் இந்த ஆயுதத்தை தங்களுடைய கையில எடுத்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாலும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இங்க வந்து தாக்குதல்கள் நடந்தது, கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனா இந்த முறை மிக மிக உற்சாகத்தோடு சங் பரிவார் கும்பல்கள் இந்த வேலையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. நம்ம காணொலிகள்ல எல்லாம் பார்த்தோம். டெல்லி, உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல எல்லாம் எங்க எங்க இந்த கிறிஸ்துமஸ் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறதோ அங்க இந்த கும்பல்கள் ஆயுதங்கள் கட்டைகளோட கிளம்பி போய் அங்க இருந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவினுடைய பொம்மைகள் எல்லாம் இடித்து அடித்து நொறுக்கினார்கள். மக்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளானாங்க. அது மாதிரி கேரளத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுவர்கள் கிறிஸ்துமஸ் ஊர்வலம் போயிட்டு இருக்கிறாங்க. அதுல சங் பரிவார் கும்பல்கள் ஏறி அவர்களை அச்சுறுத்தி அவர்கள் கொண்டு வந்த அந்த வாத்தியங்களை எல்லாம் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. கேரளத்தை பொறுத்த அளவுல மூன்றே மூன்று மாநகராட்சியை தான் ஆர் எஸ் எஸ் பாஜக வந்து கைப்பற்றிருக்கு. திருவனந்தபுரத்துல நீங்க கிறிஸ்துமஸ் விழாவில் விநாயகர் மகிமையை போற்றக்கூடிய பாடலை பாடணும் அப்படிங்கிற அச்சுறுத்தல் எல்லாம் வந்தது. இப்படி நாடு முழுவதும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான இந்த அழிச்சாட்டியத்தை, தாக்குதலை இவர்கள் வந்து நடத்தி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பதியப்பட்ட வழக்குகள் இந்த கிறிஸ்துமஸ் சம்பந்தமாக இந்த சங் பரிவார் கும்பல்களுடைய தாக்குதல் நாடு முழுவதும் பதியப்பட்ட வழக்குகள் எண்ணூற்றி முப்பத்தி நான்கு. நிச்சயமாக அதை விட அதிகமாக இந்த தடவை இருக்கும். இப்ப நம்ம இந்த காணொலிகள் எல்லாம் பார்க்கும்போது அதிர்ச்சிக்குரிய ஒரு சம்பவம். நாதுராம் கோட்சே மாதிரியே ஒரு நபர் நீங்க பெரிய குறி வச்சுட்டு ஒரு சர்ச்சில் ஏறி அங்க இருக்கக்கூடிய பாதிரியாரை மிரட்டக்கூடிய வேலையை வந்து செய்யறாரு. அது மாதிரி அன்னை மரியாள தரைக்குறைவாக பேசக்கூடிய வேலைகளை செய்கிறார். நீங்க வெளியிலிருந்து வந்த மதம், நீங்க இங்க இந்த விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல ஒரு சிஎஸ்ஐ சர்ச், அதுக்குள்ளால இந்த கும்பல்கள் ஏறி அங்க இருக்கக்கூடிய ஒரு பாதிரியார் இன்னும் பத்து நபர்களை பிடிக்கிறாங்க. பிடிச்சு அவர்களை அச்சுறுத்துறாங்க. அங்க வந்து இந்த புத்தாண்டு சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களை அச்சுறுத்தி காவல்துறையினரை பிடிச்சு காவல்துறையினருடைய கையில அவர்களை ஒப்படைக்கிறாங்க. எதனுடைய பேரால இவங்க வந்து மதம் பரப்புறாங்க, தங்களுடைய மதத்தை பரப்பக்கூடிய வேலையை வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் இதற்கு பெரும் கண்டனங்களையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்கிறார். அப்போ இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை சிதைக்கக்கூடிய வேலையை இவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கும் அமெரிக்காவில் இந்த விசா தடைக்கும் என்ன பிரச்சனை, இதற்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக சம்பந்தம் இருக்கிறது. இவர்கள் இந்தியாவில் என்ன அழிச்சாட்டியங்களை செய்துட்டு இருக்கிறாங்களோ அதே அழிச்சாட்டியங்களை அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு தெரியும், அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் நிறுவனங்கள்ல பெரும்பாலும் வேலைக்கு இருக்கிறது இந்து மக்கள். இந்துக்களை வந்து உயர் வகுப்பை சார்ந்தவர்கள், பிராமணர்கள். இவர்களை அங்க வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை இந்த சங் பரிவார் கும்பல் வந்து பண்ணுது. அங்க கூட்டங்கள் போடுறது, அது மாதிரி இந்த விழாக்கள்ல வந்து சாலைகள்ல இறங்கி அவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யணுமோ, இந்தியாவில் என்ன பட்டாசு கொளுத்தி என்ன வேலைகள்லாம் செய்யறாங்களோ அதே மாதிரியான வேலைகளை அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ராஜீவ் மல்கோத்ரா அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கிறாரு. அங்க ஆர் எஸ் எஸ் முக்கிய புள்ளியாக இருந்து அங்க பணத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்தியாவுக்கு இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல்களுக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை வந்து செய்றாங்க. மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் இருப்பதற்கு மிக மிக முக்கிய காரணம் வெளிநாடுகள்ல இருந்து பணம், கோடிக்கணக்கான பணம், கணக்கில்லாத பணம் வந்து கொண்டிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு அதுக்கு கணக்கு காட்ட வேண்டிய தேவையில்லை. ஏதாவது ஒரு நாட்டுல ஏதாவது ஒரு அமைப்பு இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறதா, தன்னிட்ட வரக்கூடிய பணத்துக்கு கணக்கு காட்ட வேண்டாம், டாக்ஸ் இல்லை, இந்த மனநிலை, இந்த அட்டூழியம் மோடி அரசாங்கத்தினுடைய செல்ல பிள்ளையாக, பாஜகவினுடைய செல்ல பிள்ளையாக, இன்னும் அவர்களுடைய கையாளாக, ரவுடியாக வளர்த்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அதாவது ஆர் எஸ் எஸ் தான் பாஜகவை வளர்த்து எடுத்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாஜக அதிகார மையம் ஆர்எஸ்எஸ்க்கு தீனி போட்டு அவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையை வந்து செய்யறாங்க. நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, வேலை இழப்பு இருக்கு, புதிய வேலை வாய்ப்புகள் இல்லை, பொருளாதாரம் படு பாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கிறது, வெளியுறவுத்துறை வந்து படு தோல்வி அடைஞ்சிருக்கு, பல நாடுகள்லையும் நம்ம வந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவின் மீதான மதிப்பு உலக நாடுகள் மத்தியில வந்து மிக மோசமாக இருக்கு. நியூசிலாந்துல, ஆஸ்திரேலியாவில் இந்த சங் பரிவார் கும்பல்களுக்கு எதிராக, இந்தியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை அங்க உள்ள மக்கள் சாலைகள்ல இறங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஐம்பதனாயிரம் ஒரு லட்சம் மக்கள் இறங்கி இவர்களுக்கு எதிராக வந்து போராடுறாங்க. ஆர் எஸ் எஸ் காரர்களை இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று கூக்குரல் வந்து அங்கிருந்து எழும்பிட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சங் பரிவார்களை அமெரிக்காவில் வச்சிருக்க கூடாது அப்படிங்கிற முடிவை எடுக்க துணிந்திருக்கிறது. கடந்த மாதம் இந்தியாவில் நடத்தப்பட்ட பல்வேறு தாக்குதல்கள், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்களையும் நம்ம பொருத்தி பார்த்தோம்னா இந்த கோபம், இந்த ஆர் எஸ் எஸ் காரர்களை இங்க நுழையே விடக்கூடாது அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து இன்னும் கூர்மையாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. நம்ம பார்த்தோம் ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய அட்டூழியத்தை, கையில ஆயுதங்களை ஏந்தி தெருக்கள்ல போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீ யாரை வேணாலும் வெட்டு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கிறான். மத்திய பிரதேச மாநிலம் ஜவ்வாவில் வந்து ஒரு கும்பல் வந்து ஆயுதங்களை வழங்குது, வாள்களை வந்து கையில ஏந்திட்டு போறாங்க. இப்போ சில நாட்களுக்கு முன்னால மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு உதவி பெறக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல சங் பரிவார் கூட்டம், ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய பயிற்சி நடக்கிறது, சாகா நடக்கிறது, துப்பாக்கி சத்தம் கேட்குது. அதை பெரியாரிஸ்ட் தோழர்கள் போய் விசாரிக்கும் போது அங்க துப்பாக்கி பயிற்சி, ஆயுத பயிற்சி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ மோடி அரசாங்கம் பதவியேற்ற பிறகு ஏற்கனவே அவர்கள் செய்துட்டு இருந்ததா இந்த ஆயுத பயிற்சிகள் எல்லாம் துணிச்சலோடு துப்பாக்கிகள் வழங்கி இப்படி ஒரு கூட்டத்திற்கு ஒரு திட்டத்தோடு இந்த செயல் திட்டத்தை அவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு மோசமாக நாடு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இவர்கள் நாட்டினுடைய வளர்ச்சியில அக்கறை செலுத்தவில்லை, நாட்டுடைய மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல அக்கறை செலுத்தல, நாட்டினுடைய விலைவாசியில அக்கறை செலுத்தல, நாட்டை முன்னேற்றுவதற்கான எந்த திட்டங்களையும் அவர்கள் முன்னெடுத்து செல்லவில்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய செல்வங்களையும் வளங்களையும் தன்னுடைய சகாக்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக ஊழலை கைப்பற்றி ஊழல் பணத்தை வாங்கி ஆர் எஸ் எஸ் ஐ வளர்த்தக்கூடிய, பாஜகவை வளர்த்தக்கூடிய வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தான் இப்ப மிகப்பெரிய ஆப்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வச்சு அடிச்சிருக்கிறார். இப்ப பதறிட்டே இருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல்கள். ஏன்னா அந்த கும்பலுக்கு வரக்கூடிய பணம் அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல இருந்து வருகிறது. ஆர் எஸ் எஸ் காரர்கள் உயர் மட்டத்தில் இருக்கிறவங்க, உயர் ஜாதியில இருக்கிறவங்க அமெரிக்கா மாதிரியான நாடுகளை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய ஐடி ஃபீல்டு, அங்க அவர்களுடைய சொகுசான வாழ்க்கை, தன்னுடைய பிள்ளைகளும் நாளைக்கு வந்து அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான தயார இடத்துல இங்க இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல முதன் முதலாக ஹெச் ஒன் பி விசாவுக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்கள்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டாரு ட்ரம்ப். இப்போ இந்த நாசகார செயல்கள் எல்லாம் ஈடுபடக்கூடிய நீங்கள் இனி அமெரிக்காவுக்கு வரவே வேண்டாம், உங்க சவகாசமே வேண்டாம், நான் வேற வேலையை பார்த்துக்கிறேன், வேற நாடுகள்ல இருந்து எங்களுக்கு தொழிலாளர்கள் வருவாங்க, தொழில்நுட்பத்தை கற்றுத் தேர்ந்தவர்கள் வருவாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லாம சொல்றாங்க. அதுதான் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய உறவினர்கள் கூட இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதற்கான பரிசோதனைகளை அவர்கள் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். இப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் சங் பரிவார் கும்பல்களுடைய செயல்பாடுகள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை கொடுத்தால் அவர்களை வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு தெரியும், ஏற்கனவே இந்த விசாவில மாற்றம் கொண்டு வந்த உடனேயே ஏர்போர்ட்ல வந்த பலரும் திருப்பி போனாங்க. இந்தியாவுக்கு வந்த பலரும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுடும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி போய் அங்க இருந்துகிட்டாங்க. ஏன்னா திருப்பி வந்துட்டு எப்ப போக முடியும், இந்த விசாவினுடைய இந்த நடவடிக்கைகள்லாம் என்ன ஆகும், புதிதாக சட்டங்கள் போடுறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய நெருக்கடிகள் இருந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு மொத்தமாக சேர்த்து ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு ஆப்பு வைத்திருக்கிறார்கள். ஆனா இதுல பாதிக்கப்பட போகிறது ஆர் எஸ் எஸ் காரர்கள் மட்டுமல்ல, சக சாமானிய இந்தியனும் இதில் பாதிக்கப்பட போகிறான். நீங்க இந்தியாவில வேலை வாய்ப்பு இல்லை, வெளிநாட்டுல போய் வெளிநாட்டுல சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதற்கு மிகப்பெரிய ஆப்பாக மோடி அவர்களே தேர்ந்தெடுத்து ட்ரம்பிட்ட கொடுத்தது மாதிரி தான் இந்த விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறார். இதுல இன்னொரு நாடகம், அதாவது நம்ம கிராமங்கள்ல சொல்லுவோம்ல, வெளியில மினுக்கடி உள்ளால புழுக்கடி அப்படின்னு சொல்லி. டெல்லியில மோடி கத்தீட்ரல் சர்ச்சில் போய் வந்து அங்க கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். ஜே பி நட்டா டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல போய் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்கிறார். ஆனா சங் பரிவார் கும்பல்கள் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகள் எங்கெங்க நடக்கிறதோ அங்க ஏறி அதை வந்து அடிச்சு உடைக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கு எதிராக வாய் திறந்து ஒரு வார்த்தை கண்டனம் எந்த மனமும் மோடி அவர்களுக்கும் இந்த பாஜக அரசாங்கத்திற்கும் இல்லை. அப்போ நான் இங்க போய் அவர்களை புகழ்வது போல, இயேசுநாதரை மகிமைப்படுத்துறது போல நான் இங்க என்னுடைய வேலை செஞ்சுட்டு இருக்கேன், உங்களுடைய வேலையை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் மோடி அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார். அதற்கு தான் இப்ப வந்து ஆப்பு விழுந்திருக்கிறது. இது எந்த அளவிற்கு போகும் அப்படிங்கிறது தெரியல. எந்த வகையிலும் நம்மளை வந்து மண்ணோட மண்ணாக்கக்கூடிய வேலையை இந்த மோடி அரசாங்கம் தொடர்ந்து செய்துட்டு இருக்கு. அதனுடைய விளைவுகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் தெள்ள தெளிவு. பார்ப்போம் இன்னொரு காணொலியில் இந்த நிகழ்வுகள் எப்படி போகிறது, நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகிறது என்பதனை குறித்து இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி.